இன்னைக்கு நடக்க போற CSK vs RCB மேட்ச்ல யாருப்பா வின் பண்ணுவா? இப்படிதாங்க சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாருமே கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு மேட்சை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ரெண்டே கண்டிஷன் தாங்க. ஆர்சிபி என்ன நினைப்பாங்கன்னா, எப்படியாவது இந்த மேட்ச்ல சிஎஸ்கே வந்து வின் பண்ணணும், வின் பண்ணா மட்டும் பத்தாது, அவங்கள 18 ரன் வித்தியாசத்துல வந்து தோக்கடிக்கணும். அப்படி நம்ம செகண்ட் பேட்டிங் பண்ணோம் அப்படின்னா 18.1 ஓவர்ல வந்து நம்ம வந்து சேஸ் பண்ணி வின் பண்ணணும். இது நடந்துட்டா நம்ம வந்து பிளே ஆஃப் வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்சிபி ஃபேன்ஸ் வந்து இந்த மாதிரி கனவு கண்டுட்டு வந்துட்டு இருப்பாங்க. அதே சமயத்துல சிஎஸ்கே ஃபேன்ஸ் என்ன நினைப்பாங்கன்னா, எப்பா நம்ம சிஎஸ்கே வந்து ஆர்சிபி கூட தோத்தா கூட பரவாயில்ல, ஆனா 18 ரன்னுக்கு கம்மியான வித்தியாசத்துல வந்து தோத்துடக்கூடாது. அதே மாதிரி அவங்க செகண்ட் பேட்டிங் பண்ணி 18.1 ஓவர்லேயே வந்து சேஸ் பண்ணிடக்கூடாது. இந்த ரெண்டு விஷயம் மட்டும் நடக்காம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து வேண்டிட்டு வந்துட்டு இருப்பாங்க. உண்மையிலே நம்ம சிஎஸ்கே வந்து பிளே ஆஃப்க்கு போனோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம மேட்சை வின் பண்றோமோ இல்லையோ டாஸை வந்து வின் பண்ணணுங்க. ஏன்னா டாஸை வின் பண்ணி எப்படியாவது நம்ம செகண்ட் பேட்டிங்கை வந்து சூஸ் பண்ணிடணும். அந்த மாதிரி சூஸ் பண்ணா மட்டும்தான் நம்ம சேஃபான பொசிஷன்ல வந்து இருப்போம். ஒருவேளை நம்ம டாஸ்ல வந்து தோத்து நம்ம ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது நம்ம கம்மியான ரன் எல்லாம் வந்து அடிச்சோம் அப்படின்னா ஆர்சிபி ஈஸியா சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுல நம்மளோட விராட் கோலி வந்து எந்த அளவுக்கு ஒரு பெரிய சேசிங் மன்னன் அப்படின்னு வந்து தெரியும். அதனால அவர் இருக்கனால நம்ம சுதாரிச்சு எப்படியாவது டாஸை வந்து வின் பண்ணிடுங்க. ஏன்னா இவர் ஸ்ரீலங்காக்கு எதிராக விளையாண்ட மேட்ச்லாம் நம்ம அந்த அளவுக்கு மறக்க முடியுமா? மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா 37 ஓவர்ல நம்ம இந்தியா வந்து 321 ரன் சேஸ் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அந்த சமயத்துல மனுஷன் அதிரடியா வந்து விளையாண்டு 86 பால்ல 133 ரன் எடுத்து இந்தியா வின் பண்றதுக்கு ஒரு முக்கிய காரணமா வந்திருந்தாரு. அந்த மேட்ச் எல்லாம் கண்ணு முன்னாடி வந்து போகுமா இல்லையா? அதனால விராட் கோலி எல்லாம் வந்து இருக்கிறனால எப்படியாவது இன்னைக்கு நடக்க போற மேட்ச்ல நம்ம டாஸை வந்து வின் பண்ணிடுங்க. ருத்ராஜ் காயக்வாட் வழக்கமா டாஸ்ல தோத்த மாதிரி இந்த மேட்ச்லயும் வந்து தோத்துட்டாரு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வந்து கஷ்டமா வந்து போயிரும். அதனால இந்த மேட்சை ஜெயிக்கிறோமோ இல்லையோ டாஸை ஜெயிச்சு நம்ம வந்து செகண்ட் பேட்டிங் வந்து பண்ணிடணும். ஏன்னா அவங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி இவ்வளவு ரன்னு தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்புல கால்குலேட் பண்ணி விளையாடுறதுதான் நம்ம சிஎஸ்கே கில்லியாச்சே, நம்மளை வந்து அசைச்சிக்கவே முடியாது. அதுக்கு தகுந்தாப்புல நம்ம தோத்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லாம தோக்குற மாதிரி ஈஸியா நம்ம வந்து கால்குலேட் பண்ணி விளையாண்டலாம். இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது ஒரு சில பேர் நினைக்கலாம், இதெல்லாம் இருக்கட்டும்பா, இன்னைக்கு CSK vs RCB மேட்ச்ல மழை வரும்னு சொல்றாங்களே, அந்த மாதிரி மழை வந்தா யாருக்கு சாதகம் அப்படின்னு வந்து கேட்கலாம். அந்த மாதிரி மழை வந்து மேட்ச் கால் ஆஃப் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட சிஎஸ்கேக்கு தாங்க சாதகம். நம்ம ஆடாமே நம்ம எப்படி எஸ்ஆர்எச் வந்து பிளே ஆஃப்க்கு போனாங்களோ அதே மாதிரி நம்ம வந்து 15 பாயிண்ட்டை வச்சு பிளே ஆஃப்க்கு வந்து போயிருவோம். ஆனா மழை விழுந்து மேட்ச் கால் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னா ஆர்சிபி தான் நொந்து போயிருவாங்க. ஏன்னா கண்டினியூஸா 4 மேட்ச் வந்து வின் பண்ணி எப்படியாவது பிளே ஆஃப்க்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்சிபி கனவு கண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒரு சில பேர் வந்து நினைக்கலாம், சரிப்பா மழை வந்து லிமிடெட் ஓவர்ல வந்து மேட்ச் நடத்தினா அப்ப வந்து ஆர்சிபியோட கண்டிஷன்ஸ் வந்து மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்கலாம். அப்பெல்லாம் வந்து எந்த கண்டிஷன்ஸும் மாறாதுங்க. ஆல்ரெடி என்ன கண்டிஷன் இருக்கோ அதே கண்டிஷன் தான் திரும்ப வந்து ஆர்சிபிக்கு வந்து இருக்கு. மழை வந்து மேட்ச் வந்து லிமிடெட் ஓவர் நடந்தா கூட ஆர்சிபி வந்து 18 ரன் வித்தியாசத்துல ஜெயிச்சா மட்டும்தான் பிளே ஆஃப் வந்து போக முடியும். அதே மாதிரி செகண்ட் பேட்டிங் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப 10 ஓவர் அப்படின்னா 8.1 ஓவர்ல மேட்ச் வந்து ஜெயிக்கணும். இந்த மாதிரி இருந்தா மட்டும்தான் ஆர்சிபி வந்து பிளே ஆஃப் வந்து போக முடியும். அதனால இப்ப ஆர்சிபி என்ன நினைச்சிட்டு இருப்பாங்கன்னா, நம்ம என்ன பண்றோமோ ஏது பண்றோமோ தெரியாது, எப்படியாவது நம்மளோட கண்டிஷன் படி நம்ம சிஎஸ்கே வந்து வின் பண்ணணும், அந்த மாதிரி வின் பண்ணா மட்டும்தான் பிளே ஆஃப் வந்து போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்சிபி வெறியோட வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இன்னைக்கு நடக்க போற வால்வாசாவா மேட்ச்ல ஆர்சிபி என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.